ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான மீன் வறுவல் எப்படி பண்ணணுங்கிறத பார்ப்போம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மிளகு பொடி 1/4 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், உப்பு, மஞ்சள் பொடி, கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கையாலே பிசைஞ்சுக்கோங்க. இந்த எண்ணெய் ஊற்றுனது இந்த மசாலாவுக்கு காணாது, அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒவ்வொரு மீன்லேயும் இந்த பேஸ்ட்டை நல்லா கையாலேயே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்தா வந்து உதிராமல், மசாலா உதிராமல் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். அதனால தான் சேர்த்துருக்கு. அதோட துண்டு மீனுக்கு வந்து இந்த மாதிரி சேர்த்தா தான் அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாம் உள்ளே நல்லா இறங்கும். அதனால தான் இஞ்சி பூண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் கோல்டு வின்னர் எண்ணெய், கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க ஃப்ளேவருக்காண்டி. தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா இதை விட சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நான் ஃப்ளேவருக்காண்டி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை கொத்து போட்டுக்கோங்க, அந்த ஃப்ளேவரும் இந்த எண்ணெயில் நல்லா இறங்கும். இப்போ வந்து இது வந்து காரம் இல்லாத மஞ்சள் பொடியும் மிளகு பொடியும் மட்டும் உப்பு இதை சேர்த்து, என்னோடய பையன் மோனிக்குட்டிக்கு உரப்பே சேர்க்க மாட்டான், அதனால மிளகோட உரப்பு மட்டும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மூணையும் போட்டு அவனுக்கு ஒரு பீஸ் வந்து தனியாக பொரிச்சு வச்சுருக்கேன். அடுத்து நம்ம அப்ளை பண்ணியிருக்க மசாலா உள்ள மீனை எடுத்து போட்டுக்கலாம். ஒவ்வொரு மீனாக பார்த்து எடுத்து போட்டுக்கோங்க, எண்ணெய் எதுவும் கையில் தெரிச்சிடாம. ஏன்னா துண்டு மீன் வந்து எப்போவுமே வந்து எண்ணெயில் போடும்போது தெறிக்கும், டப்பு டப்புன்னு வெடிக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க, ஏன்னா அனுபவப்பட்டிருக்கேன். இந்த மீன் பேர் என்னென்னா குளத்துப்பாறை மீன் அப்படின்னு சொல்லி பாறை மீன். இப்போ திருப்பி போட்டுக்கலாம், மெதுவாக திருப்பி போடுங்க.
எங்களுக்கு வந்து வீட்டில் அவங்களும் சரி பிள்ளைங்களும் சரி முருகலாக கேட்பாங்க. அதனால தான் நான் முருகலாக பொரிச்சிருக்கேன். மற்றபடி உங்களுக்கு கொஞ்சம் ஜூஸியாக வேணும் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே நீங்கள் திருப்பி போட்டு இந்த பக்கம் 5 நிமிஷம் அந்த பக்கம் 5 நிமிஷம் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 7 நிமிஷம் ஒவ்வொரு பிரட்டலுக்கும் போட்டு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்களா ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு பாறை மீன் வறுவல் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தவா ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகுறது தவிர்க்கப்படும். அதனால தான் நான் இப்படி தவா ஃப்ரையே பண்ணிடுவேன். இதை அடுத்தும் யூஸ் பண்ண முடியாதுல்ல, அதுக்காண்டி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸியாக இருக்குது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
கிரிப்ஸ்.
பாய், thank you.